சண்டைலாம் போடணும்னு யாரும் பேச கிடையாதுண்ணா. ஒரு டன் 80 கிலோ தான் நம்ம வண்டியில் இருக்குப்பா. அதுக்கு 215 ரூபா டோல் போட்டிருக்காங்க. ஓவர்லோடு இருக்குன்னு காமிச்சிருக்காங்க. நம்ம வண்டியில் எவ்வளோ வெயிட் போட்டிருக்காங்க பாரு. தொப்பு டோல் இது எவ்வளோ தொப்பு டோலுங்க பாருங்கள். 12.5 டன் நம்ம வண்டி பாசிங்கு, 18 டன் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. புரியுதுங்களா இல்லையா? பாரு வண்டி பார்த்துக்குவாங்க. ஆ வாப்பாங்க. ஆ நிப்பாட்டுப்பாங்க. பாரு வண்டி உள்ள டிரைவர் இருக்கிறாங்க. இதில் எவ்வளோ வெயிட் காமிக்குது, இந்த டோலில் எவ்வளோ வெயிட் போட்டிருக்காங்க, எவ்வளோ வெயிட் போட்டு எவ்வளோ ஸ்லிப்பு கொடுத்துருக்காங்க மட்டும் பாருங்கள். பாருங்கள். அப்போ நம்ம தொப்பு டோலில் ஃப்ராடு நடக்குது. அந்த டோலில் வந்து எடை வந்து ரொம்ப ப்ராப்ளத்தில் இருக்குது. பாருங்கள், இவர் தான் அந்த ஊழியர். ஆ பார்த்துக்கோண்ணா.
அதே வெயிட் தப்பா காட்டுறது யாருக்காவது காசு தரணும்னு ஒருத்தர் கம்ப்ளைண்ட் காசு இருந்தா உன்னா காசு தரணும்னு ஒருத்தர் கம்ப்ளைண்ட்.
இந்த சீட்டு பாரு. என்னதுங்க கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்கண்ணா. இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறதில்ல. அப்போ தப்பாக பேமெண்ட்டு போட்டு அப்போ தப்பாக இல்லை காசு வாங்குறீங்களா நீங்கள்?
அங்க தப்பா நீ வந்து இங்க வாங்கிட்டு வந்தா
எதுக்கு? நாங்கள் ஒன்றும் ஆள் கிடையாது. கரெக்டான நீங்கள் பேமெண்ட் போடுறது ஏன் ஓவர் காமிக்குது? எவ்வளோ இருக்குது பில்லில், எவ்வளோ இருக்குது இங்கே பேமெண்ட்டில் எவ்வளோ இருக்குது பாருங்கள்.
தப்பா காட்டி
அதெல்லாம் தெரியாது. அப்போ நீங்கள் ஏமாத்துறீங்க. அவ்வளோ ஒரே வார்த்தை, தொப்பு டோல் ஃப்ராடு, அவ்வளோ ஒரே வார்த்தை.
எங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆச்சு. இந்த டைம் எங்க பேர் தானே கெடுது.
எங்களுக்கு டைம் அது கொடுக்க முடியுமா? ஆ எங்கள் பேர் தான் கேட்டோம். உடுப்பாங்க, அவ்வளோதான் உடுப்பாங்க.
அதான்.
தொப்பு டோலு ஒரு ஃப்ராடு டோலு, அவ்வளோதான். யார் வர நண்பர்களாக உஷாரா வாங்க.